இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் போயாச்சு. ஒவ்வொரு நாளுமே சீக்கிரமாக போய் நிறைய சமைக்கணும் தான் ஆசை. எங்கள் ஏரியா ரொம்ப சின்ன ஏரியாங்கிறனால அவ்வளோலாம் ஓடாதுங்க. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் போகிற ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இன்றைக்கி நம்ம போட போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோ போட போகிறோம். இது என்ன இந்த ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இதெல்லாம் என்ன கணக்குன்னா, ப்ரீ புக்கிங் ஆகுது இல்லைங்களா? சனிக்கிழமை ராத்திரி பத்து மணி வரைக்கும் அந்த ப்ரீ புக்கிங் எடுப்பாங்க. அதில் எத்தனை பிரியாணிலாம் ஆட் ஆகுதோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். காலைல நாலரை மணிக்கெலாம் எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு மணிக்குள்ளே நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே சைடிஷ் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவோம். அதுக்குள்ளே அளவுங்களாம் அளந்து எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா ஆறு மணிக்கு மசாலா வதக்க ஆரம்பித்தா ஒரு ஏழரை மணி வரையும் ஆகிடும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சாலிடாக ஆகிடும் அந்த மசாலா வதக்கிறதுக்கு. நான் தான் மொத்த மசாலா ஒன்றா வதக்கிடுவேன் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு அந்த ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் மட்டும் நல்ல டைம் எடுத்து பக்குவமாக வதக்கிடுவேன். அதுக்கப்புறம் அது நாலாவோ மூணாவோ எப்படி வேணுமோ அப்படி பிரிச்சுக்குவேன். ஒவ்வொரு தம்முக்கும் அரை அரை மணி நேரம். ஒரு எட்டு எட்டரை மணிக்கு தம் போட ஆரம்பிச்சோம்னா பத்து மணிக்குள்ளே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் ஒம்போதரைக்கு லாஸ்ட் தம் போட்டால் கூட நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு போட்ட சட்டி இருக்கு இல்லையா, அதை பேக் பண்ண போயிடுவேன். ஒம்போதரை மணிக்கு நம்ம பேக் பண்ண ஆரம்பித்தா தான் பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே என்ன பண்ணலான்னா எல்லா பிரியாணியும் விற்று முடிக்க முடியும். இங்கே சமைக்கிறதுக்கு தனியாள், பேக் பண்ணுறதுக்கு தனியாளாக இருந்தால் நம்ம பொறுமையாக சமைச்சு கொடுக்கலாம். இங்கே மேக்ஸிமம் எல்லாமே நாங்களே கலந்து கலந்து பார்க்கறதுனால ஒம்போதரை மணிக்கெல்லாம் நாங்கள் போயிடுவோம். ஒம்போதரை மணிக்கு நானே பேக் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓனர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, செட்டெல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாரு. இது வந்து ரொம்ப சின்ன கடைன்னு அவங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்காங்க பாருங்கள், அவர் தான் கட்டிகிட்டே இருக்காரு. நான் வெளியே பிரியாணி மடிக்கிறதுக்குள்ளே அவங்க இங்கே ஒரு முந்நூற்றம்பது நானூறு செட்டு வந்து கட்டி போட்டுருவாங்க. கத்திரிக்காய், வெங்காயம், தால்ச்சா இது எல்லாத்தையும் கட்டி போட்டு அங்கே பேக்கிங்க்கும் வந்துடுவாங்க. இப்படியெல்லாம் கலந்து கலந்து செய்கிறதுனால ஒரு சின்ன கடையில் வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து ஓட்ட முடியுது. அதே போல் பிரியாணி ட்ரைனிங்லாம் இந்த சண்டேல இதனால தான் வச்சுக்கிறது இல்லை. நாங்களே பரபரப்பாக ஓடிட்டு இருப்போம், அவங்கள கவனிக்க முடியாது இல்லைங்களா. அதனால் பதினொன்னே கால் மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சட்டி முடிஞ்சு, இது போல் ஒவ்வொரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கும் மற்ற மூணு சட்டியும் முடிச்சிட்டோம். பேக்கிங்லாம் முடிச்சு வியாபாரமும் ஒரு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நாலாவது சட்டியாக போட்டது அந்த ஏழு கிலோ சொச்சம். பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஏழு கிலோவும் நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுத்துறோம். மதியம் ஒரு மணிங்க வீட்டுக்கு தான் சாப்பிட போகிறேன். ஏன்டா நீ செஞ்ச பிரியாணியே சாப்பிட மாட்டேன்னு கேட்காதீங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ப்ளஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுவா மீனுங்க ஓனர் வீட்டுக்கு வந்துருந்துச்சு, எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். குழம்பு வச்சுட்டு இருக்காங்க அம்மா. போன உடனே சாப்பிட வேண்டியது தான். அதனால தான் அங்கே போய் சாப்பிட்றோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எவ்வளோ வந்துச்சு, ஏன் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்லாம் சொல்லவே மாட்டீங்க நாங்கள், அதனாலே சொல்கிறேன். ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வந்துருந்துச்சுங்க. அதில் நான் ஒரு அமௌண்ட்டு பாதி எடுத்துக்கிட்டேன், மீதி இருக்கிறத மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேங்க. தேங்க்யூங்க, thank you so much for வாட்சிங்.